கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 13வது வசனத்தில் கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்கின்றார் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிறுமைப்பட்டு வேதனைப்பட்டு நிற்கின்ற பொழுது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையில் ஆறுதலையும் தேறுதலையும் தரக்கூடிய நல்ல தேவனாக அவர் இருக்கின்றார். அவர் மனம் மாற மனிதன் அல்ல. அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்து தீர்த்த ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே அவர் நம்முடைய வாழ்க்கையில் துக்கங்கள், வேதனைகள், பாடுகளிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் நமக்கு ஆறுதல் செய்யவும் அவர் வல்லமையுள்ள ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கையாக நாம் இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தம்முடைய ஆறுதலை தந்து தாங்க வல்லவராக இருக்கின்றார். ஆமேன்.